ஐம்பத்தெட்டு வயதாகும் ஏ ஆர் ரஹ்மான் இசை நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது, புதுப்படங்களுக்கு இசையமைப்பது என செம எனர்ஜியுடன் தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கும் நிலையில் அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு சென்னையில் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஆஞ்சியோ சிகிச்சை மேற்கொள்ளப்பட உள்ளதாக தகவல் வெளியானது. இதனால் அவரது ரசிகர்கள் அதிர்ச்சியடைந்த நிலையில் நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக சிறிதாக உடல்நல பாதிப்பு ஏற்பட்டது என்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் இல்லை என்றும் ஏ ஆர் ரஹ்மானின் மகன் அமீன் அறிக்கை வெளியிட்டு இருந்தார். அப்பா நலமுடன் உள்ளார் என்றும் அவர் டிஸ்சார்ஜ் ஆகிவிட்டார் என்றும் தெரிவித்து ரசிகர்களை நிம்மதியடையச் செய்தார். இதனிடையே ரஹ்மானின் மனைவி சாய்ரா பானு வெளியிட்ட அறிக்கை இணையத்தில் வைரலாகி வருகிறது. தனது கணவருக்கு ஒன்றும் ஆகாது என்றும் அவருக்காக எப்போதுமே பிரார்த்தனை செய்து வருவதாகவும் அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தனது குறிப்பில் தன்னை யாரும் ஏ ஆர் ரஹ்மானின் முன்னாள் மனைவி என அழைக்க வேண்டாம் என்றும் சட்டப்படி நாங்கள் இருவரும் இன்னமும் பிரியவில்லை என்றும் அதுவரை நாங்கள் இருவரும் கணவன் மனைவிதான் என்றும் குறிப்பிட்டு இருப்பது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது.